வணக்கம், கேஜி மாஸ்டர். Ariyugam சேனலில் நெஞ்சோடு நெஞ்சம் என்ற தொடரில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கனி தரும் மரங்கள் அதற்கு பொருத்தமான காலநிலை உள்ள இடங்களிலேயே வளர்ந்து கனிகளை தருகின்றன. ஆனால் அந்த கனிகள் உலகின் மூலை முடுக்குகள் எல்லாம் பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது பொருத்தமான காலநிலை இல்லாத இடங்களில் கூட அந்த கனிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இங்கே ஒரு முக்கியமான விடயம் என்னவென்றால், காலநிலை பொருத்தமில்லாத இடங்களில் அவ்வாறு பயன்படுத்தப்படுகின்ற கனிகளின் விதைகள் உரமாகி விடுகின்றன. இந்த இயற்கையின் விளையாட்டு புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பல முதியவர்களுக்கும் பொருத்தமானது. இன்று குறிப்பாக கனடாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாலிபர் அல்லது இளைஞர் சமுதாயம் அவர்களின் பெற்றோர்களுடைய பெற்றோர்களின் பங்களிப்பு என்ன என்பதை அறிந்திருக்கின்றார்களோ என்ற ஒரு ஐயப்பாடு எனக்கு இருக்கின்றது. ஏற்கனவே நிலத்தில் இளைப்பாறியவர்கள் இங்கு இடம்பெயர்ந்த போது ஆரம்ப காலங்களில், அதாவது அவருடைய பிள்ளைகள் இங்கே ஏற்கனவே வந்திருந்தார்கள், ஏதோ வழிமுறையாக அவர்களை இங்கே அழைத்தார்கள். இங்கே வந்த பொழுது அவருடைய வாழ்க்கை எவ்வாறு ஆரம்பமானது என்பது இன்று வரை ஒரு நீங்காத நினைவாக இருக்கின்றது. இடம் புதிது, மொழி புதிது, கலாச்சாரம் புதிது, காலநிலை புதிது, சூழல் புதிது, சுற்றி வர இருக்கின்ற ஆட்கள் புதிது, எல்லாமே புதிதாக இருந்தது. குறிப்பாக சொல்ல போனால் கண்ணை கட்டி காட்டுக்குள் விட்ட ஒரு நிலையில்தான் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இங்கே ஆரம்பித்தார்கள். இதனால் நிலத்தில் குடும்பத்தின் தலைமைகளாக இருந்தவர்கள் இங்கு குழந்தைகளில் தங்கியிருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அவர்களது குழந்தைகள் இந்த நாட்டிற்கு வந்து ஒரு குறுகிய கால பகுதிக்குள் தங்கள் பெற்றோர்களை இங்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் கிடைத்த போதெல்லாம் அவர்கள் அவர்களை இங்கு அழைத்து கொண்டார்கள். ஆகவே கனடாவை பொறுத்தவரையில் கூட இங்குள்ள வாழும் முறையை மேலோட்டமாக புரிந்து கொள்வதற்கான காலப்பகுதி கூட மிகவும் சிறியதாக இருந்தது. அதே போன்று இங்கே புலம்பெயர்வதற்கு முன்னர் இலங்கையிலோ அல்லது வேறு நாடுகளிலோ இளம் வாலிபர்களாக இருந்தவர்கள், ஒரு சிலர் இளம் குடும்பத்தினராக இருந்தவர்கள், ஒரு வித்தியாசமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். அதனால் இந்த நாட்டின் செயல்முறை திட்டங்களை சரியாக புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு வாழ்வியலை அமைக்கக்கூடியதற்கான காலப்பகுதி மிகவும் குறுகியதாக இருந்த போதும் கூட தங்களுடைய பெற்றோர்களை அவர்கள் இங்கு அழைத்தார்கள். பெற்றோர்களின் பாதுகாப்பு மற்றும் நலன் கருதி அவர்களை இங்கு அழைக்க வேண்டிய தேவையும் இருந்தது. அவ்வாறு இங்கு வந்தவர்கள் தங்கள் குழந்தைகளின் குடும்பத்துக்கான ஒரு பொருளாதார ஒத்துழைப்பையும் கொடுத்தார்கள் என்பது மறுப்பதற்கு இல்லை. அவ்வாறு இருந்தும் கூட தங்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பது பற்றிய ஒரு தெளிவில்லாத நிலையில் தங்களுடைய வாழ்நாளை இங்கு ஆரம்பித்து நகர்த்தி கொண்டிருந்தார்கள். ஒரு முறை நானும் என்னுடைய மனைவியாரும் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு சென்றிருந்தோம். அங்கே நாங்கள் உள்ளே சென்ற சிறிது நேரத்தில் ஒரு முதியவர் ஓடோடி வந்தார். அதாவது எங்களை ஏற்கனவே அறிந்தவர், நன்றாக தெரிந்தவர் போன்று ஓடி வந்தார். அருகில் வந்ததும் நீங்கள் தமிழ்தானா என்று கேட்டார். நாங்கள் ஆம் என்று சொன்னோம். உங்களை கண்டவுடன் கதைக்க வேண்டும் போலிருந்தது, அதுதான் நான் உங்களிடம் வந்தேன் என்று கூறினார். எங்களுடைய தந்தையாரே எங்களுடன் கதைப்பது போன்ற ஒரு உணர்வோடு மிகவும் மிகவும் சந்தோஷமாக அவரோடு கதைத்துக் கொண்டிருந்தோம். இடையில் நான், நீங்கள் ஏதாவது பொருட்கள் வாங்க வந்திருக்கின்றீர்களா என்று கேட்டேன். இல்லை தம்பி, என்னுடைய மகன் வேலைக்கு செல்லுகின்ற பொழுது என்னை கொண்டு வந்து இங்கு விட்டுவிட்டு இனி வேலையால் வரையக்குள்ள பின்னேரம் கூட்டிக் கொண்டு போவார் என்று கூறினார். இதை கேட்டதும் என்னுடைய மனைவியாரின் கண்களில் நீர் சொரிய ஆரம்பித்து விட்டது. அது ஒரு குளிர்காலம். அவர் அணிந்திருந்த ஆடையோ ஒரு நிமிடம் கூட அந்த மோளுக்கு வெளியே குளிர் தாங்காது. தற்செயலாக ஃபயர் அலாம் அடித்து எல்லோரும் வெளியே செல்லுங்கள் என்று ஒரு நிலை வந்தால் இந்த முதியவர் என்ன செய்திருப்பார் நினைத்து பார்க்க முடியவில்லை. எனது மனைவியார் அவரோடு கதைத்துக் கொண்டிருந்த போது இடையில் குறுக்கிட்டு டீ ஒன்று குடிப்போமா என்று கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை, நாங்கள் இப்பொழுதுதான் குடித்திருக்கிறோம் என்று சொன்னார். என்ன நாங்கள் என்று சொன்னீர்களே, யார் என்று கேட்டேன். அங்கே ஒரு 6-7 பேர் நண்பர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார். அவர்களும் இதே நிலையில்தான் அவர்களுடைய குழந்தைகளால் இந்த மோலில் கொண்டு வந்து விடப்பட்டவர்கள். அப்போது உங்களுடைய மத்தியான சாப்பாடு என்ன மாதிரி என்று கேட்டேன். சிலர் சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறார்கள், எனக்கு என்னுடைய மகன் காசு தந்திருக்கிறார், நான் கடையில் சாப்பாட்டை வாங்கி எல்லோருமாக இருந்து சாப்பிடுவோம் என்று சொன்னார். பின்னர் நாங்கள் மூவருமாக அவருடைய நண்பர்களிடம் சென்று அவர்களையும் அறிமுகப்படுத்தி சிறிது உரையாடலின் பின்னர் நாங்கள் எங்களுடைய பொருட்களை வாங்கி கொண்டு வீடு வந்து சேர்ந்தோம். இதே மாதிரியான சம்பவங்கள் வேறு சமூகத்தினரும் செய்திருக்கிறார்கள். நானும் அவற்றை கண்டுள்ளேன். ஆனாலும் ஏதோ ஒன்று எங்களுடைய சமூகம் இந்த நிலைக்கு உள்ளாகி இருக்கின்றதே என்பதை நினைக்கின்ற பொழுது ஒரு வித்தியாசமான வலி ஒன்று எங்களுக்குள் இருந்தது. தங்களால் வைத்து பார்க்க முடியாதென்றால் எதற்காக அவர்களை இங்கே அழைக்க வேண்டும் என்றெல்லாம் எங்களுக்குள்ளே ஒரு உரையாடல் நிகழும். இங்கே எனது நோக்கம் என்னவென்றால், இவ்வாறு செய்வது சரியா தப்பா என்ற எந்த விதமான அளவீட்டையும் நான் செய்யவில்லை. காரணம் என்னவென்றால், அவரவரது நிலையில் இருந்தால்தான் அவர்கள் செய்வது சரியா தப்பா என்பதை எங்களால் தீர்மானிக்க முடியும். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் எவருக்குமே கிடையாது. ஆனாலும் காலம் கடந்த ஞானமாக இருந்தாலும் வாழும் போதே கிடைக்கின்றதல்லவா? எனவே ஒரு சில விடயங்களை பகிர்கின்றேன். நான் குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் வாழ்ந்த இளைஞர்கள் இப்போது முதுமை நிலைக்கு வந்துவிட்டார்கள். 60, 65, 70 என்ற நிலைக்கு வந்துவிட்டார்கள். இப்போது அவ்வாறு தங்களுடைய பெற்றோர்களை முதியோர் இல்லத்திற்கு அனுப்புவது போன்று ஷாப்பிங் மால்களுக்கு அனுப்பியவர்கள் மனச்சாட்சியின்படி பெற்றோர்களுடைய நன்மைக்காக மட்டுமே இருந்திருக்குமானால் அந்த குழந்தைகளுக்கு, அதாவது புதிய முதியவர்களுக்கு இயற்கை அவர்கள் மீது கருணை மழை பொழியட்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். மாறாக அப்போது தப்பாக தெரியாத அந்த விடயங்கள் இப்போது பல அனுபவங்களை தாண்டி வந்திருப்பதால் உங்களுடைய இதயத்தில் ஒரு சிறிய வலியை தருமாக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். அவர்கள் உயிரோடு இருப்பார்களானால் அவர்களுடைய பாதங்களை தொட்டு கும்பிடுங்கள். ஆனால் நீங்கள் கும்பிடுவதற்காக காலை தொடுவதாக அவர்களுக்கு காட்டிக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அதற்கான காரணத்தை கூறுகின்ற பொழுது அவர்களுடைய வலியை இன்னும் அதிகரிக்கும். ஆகவே காலை தடவுவது போல் அல்லது விரல்களை மடித்து விடுவது போல் ஏதோ ஒன்றை செய்து அந்த இரண்டு பாதங்களையும் தொட்டு கும்பிடுங்கள். ஏற்கனவே அவர்கள் உங்களுக்காக உரமாகி இருந்தால் வருடம் வருடம் அவர்களுடைய நினைவு தினத்திற்கு சமைத்து கொட்டாதீர்கள். மாறாக கோடை விடுமுறையில் நீங்கள் மட்டும் தனியாக சென்று நல்ல ஒரு வெட்ட வெளியில் எவருமே உங்களை காணாத நிலையில் என்னை மன்னித்து விடுங்கள் என்று கத்துங்கள், உரக்க கத்துங்கள். எதற்காக இதை நான் கூறுகிறேன் என்றால், உங்கள் இதயத்தின் மூலையிலிருந்து கொண்டு குத்திக் கொண்டிருக்கும் அந்த முள்ளின் வலி ஒட்டுமொத்தமாக முள்ளோடு வெளியே வர வேண்டும். தவறு செய்யாத மனிதர்கள் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. ஆனால் தவறை முற்று முழுதாக ஏற்றுக்கொள்கின்ற ஒருவர் அமைதியான வாழ்தலை சொந்தமாக்கிக் கொள்ளுகின்றார். நன்றி. மீண்டும் ஒரு நெஞ்சோடு நெஞ்சம் நிகழ்ச்சியூடாக சந்திப்போம்.